வெல்கம் டு சேனல் எப்பவுமே நம்ம வீட்டில் சேமியா வாங்கணும் அப்படின்னா உடனே நம்ம அந்த சேமியாவை எடுத்து உப்புமா தான் பண்ணுவோம் இட்லி மாவு தோசை மாவு சப்பாத்தி மாவு இப்படி எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் நம்ம வீட்டில் நம்ம ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது இந்த சேமியாதான் சேமியாவை வச்சு எல்லாருமே உப்புமா மட்டும் தான் செஞ்சு சாப்பிட்ருப்போம் ஆனால் இந்த சேமியாவை வச்சு இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கூட நினச்சிருக்க மாட்டீங்க அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஒரு வாய் நம்ம வாயில் வச்சாவே போதும் அவ்வளோ ஒரு அருமையான சுவையில் இருக்கும் இந்த சூப்பரான டேஸ்டியான ரெசிபி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ நான் ஒரு பாக்கெட் சேமியா எடுத்திருக்கிறேன் நான் இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய சேமியா பார்த்திங்கன்னா அருண் தான் எடுத்திருக்கிறேன் இந்த சேமியா பாக்கெட்டை முதல்ல ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே இருக்கக்கூடிய சேமியாவை நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாங்க இப்போ இந்த அளவுக்கு நமக்கு சேமியா கிடச்சிருக்குது கண்டிப்பாக இது மூணு கப் அளவுக்கு இருக்கும் சேமியா கொஞ்சம் நீள நீளமாக இருந்தது அப்படின்னா கையிலையே இந்த மாதிரி லைட்டாக உடச்சி போட்டுக்கலாம் அதுக்காக நம்ம ரொம்ப பவுடர் மாதிரி உடச்சி போடக்கூடாது கையிலேயே ஒரு முறை இந்த மாதிரி கொஞ்சம் உடச்சி போட்டால் போதும் இப்போ இந்த அளவுக்கு உடச்சி போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் சேமியா உப்புமா செஞ்சால் கூட சில வேளைகள்லாம் ரொம்ப ஒட்டுற மாதிரியும் இருக்கும் இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா இந்த சேமியாவுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த மாவு தான் இந்த மாவை நம்ம அப்படியே யூஸ் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா அந்த சேமியா வெந்து வரும்போது ஒன்னோட ஒன்றை ஜாமான மாதிரியே இருக்கும் இதுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா சேமியாவை ஒரு முறை இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கலாம் இப்போது இந்த தண்ணியை மட்டும் வடித்து தூரம் ஊற்றிட்டோம் இப்போ நம்ம நல்ல தண்ணியில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் அதிகமான தண்ணியும் இதுக்கு தேவைப்படாது இந்த சேமியாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினாவே போதும் ஏற்கனவே தண்ணி தண்ணியோடு இருக்கிற காரணத்தால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் இப்போது இந்த சூப்பரான சேமியா ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் அதுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா முதல்ல இந்த சேமியாவை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தோங்க இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பலாப்பழம் தான் சப்போஸ் உங்கள்கிட்ட பலாப்பழம் அப்படி இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக வாழைப்பழம் கூட யூஸ் பண்ணிக்கலாம் எந்த வாழைப்பழம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் பலாப்பழம் வச்சு செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும் இதுக்காக நம்ம ஒரு மினிமம் பத்து சுளைகளாவது நமக்கு தேவைப்படும் இப்போ இந்த பலாப்பழத்தில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த கொட்டைகள் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு பலாப்பழத்தை மட்டும் இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம் இது கூடவே நம்ம ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க நல்ல ஒரு வாசனை கிடைக்கும் அதுக்காக தான் நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கிறோம் இதில் நம்ம அதிகமாக தண்ணி சேர்த்துக்க கூடாது வெறும் கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து எடுக்கணும் இப்போ இந்த அளவுக்கு நல்ல பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நமக்கு அரைஞ்சி கிடைக்கும் அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம் ஏற்கனவே சேமியாவை நம்ம ஊற வச்சுருந்தோம் இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ரொம்ப நேரம் நம்ம சேமியாவை ஊற வைக்கக்கூடாதுங்க ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வைச்சா போதும் அதுக்கு மேலே நம்ம சேமியாவை ஊற வைக்கக்கூடாது நான் இப்போது இந்த பலாச்சொலைகளை அரைக்கிற அளவுக்கு டைம் மட்டும்தான் எடுத்திருந்தேன் இப்போது நம்ம இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம் அந்த எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணி எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் பிழிஞ்சு எடுத்துகிட்டு அந்த சேமியாவை மட்டும் ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து போட்டுக்கலாம் கையிலையே இந்த மாதிரி பிழிஞ்சால் போதும் ரொம்ப ப்ரெஸ் பண்ணியும் நம்ம பிழிய வேண்டாம் அதே மாதிரி இந்த சேமியா மணிக்கிழக்கிலையும் நம்ம ஊற வைக்கக்கூடாது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் நம்ம ஊற வச்சுட்டுக்கணும் அப்போ தான் இந்த சேமியா என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த தண்ணியை கொஞ்சம் நல்லா குடிச்சு வச்சிருக்கோம் அது வேகிற அளவுக்கு தண்ணி அதுவே குடிச்சு வச்சிருக்கோம் இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பலாப்பழ பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாங்க இந்த பலாப்பழ பேஸ்ட்டு அரைக்கும் போதும் நம்ம அதிகமாக தண்ணி சேர்க்கலை ஜஸ்ட்டு ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும்தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம் இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் இதுக்கு அதிகப்படியான உப்பும் கூடாது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தாவே போதும் கையிலேயே ஒரு முறை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம் அப்போ தான் நம்ம சேர்த்துக்கக்கூடிய உப்பு எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி மிக்ஸ் ஆகும் இப்போ இந்த மாதிரி கையிலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு நம்ம பிசையும் போது பார்த்திங்கன்னா எந்த விதமான கட்டியும் இல்லாமல் இருக்கிற காரணத்தால் அந்த சேமியாலேயே இந்த பலாப்பிள்ள பேஸ்ட் எல்லாமே ஊட்டிக்கும் இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம் இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல்கள் எடுத்து வச்சுக்கலாங்க தேங்காயை நல்லா மிக்ஸியில் போட்டு நல்லா அரைச்சி கூட எடுத்துக்கலாம் அல்லது இந்த மாதிரி துருவியும் எடுத்துக்கலாம் இதில் ஒரு கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம் அல்லது நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம் அல்லது சீனி கூட சேர்த்துக்கலாம் நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் சேர்த்துக்கிறேன் ஒரு முறை இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம் நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நாம் இந்த இனிப்பு சேர்த்துக்கிறோம் நான் இன்றைக்கி கால் கப் அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கிறேன் இதுக்கு பதிலாக உங்களுக்கு நிறைய சேர்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் அதிகப்படியாக கூட சேர்த்துக்கலாம் இப்போ நமக்கு தேவைப்படுறது இலைகள் தான் இந்த மாதிரி இலைகள் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க இப்போது ஒரு சின்ன வாழையில் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேமியாவை தனியாக எடுத்து வச்சுக்கலாம் இந்த சேமியாவை இந்த இலைக்கு மேலே வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து லைட்டாக தட்டி கொடுத்துக்கலாங்க ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது அதே சமயத்தில் ரொம்ப மெலசாகவும் நம்ம தட்டி எடுக்க வேண்டாம் இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த இனிப்பு பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா தேங்காய் திருவள் அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் எடுத்து வச்சுக்கலாம் நம்ம எவ்வளோ குளோ சேர்த்துக்கிறோமோ அளவுக்கு நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் நான் இன்றைக்கி தேங்காய் திருவிழா மட்டும்தான் சேர்த்துருந்தேன் இதுக்கு பதிலாக அவல் கூட சேர்த்துக்கலாம் அவல் சேர்த்தோம்னா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு இந்த மாதிரி கூட கட் பண்ணி உள்ளே போட்டு வச்சோம்னா இன்னும் டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க இப்போ நம்ம இந்த வாழையிலேயே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் இதே மாதிரி நம்ம இன்னொரு வாழையில் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள் கொஞ்சமாக அந்த சேமியாவை இது மேலே வச்சு தட்டிக்கலாம் அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த இனிப்பு ஒரு ஸ்பூனுக்கு இந்த மாதிரி மேலே வச்சுக்கலாம் சேமியாவில் இப்படி ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் பலாப்பழம் வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட தான் விரும்புவாங்க அந்த அளவுக்கு அதோடய வாசனையும் சுவையும் ரொம்ப தூக்கலாகவே இருக்கும் இப்போது வாழையிலேயே இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி வச்சாச்சு இப்போ நம்ம இதில் ஸ்டீமில் தான் வேக வைக்கணும் அதாவது இட்லி பாத்திரத்துலேயோ அல்லது ஸ்டீமர்லேயோ வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம் இட்லி பாத்திரம் வைக்கும்போது கவுத்தி வச்சு அதை வேக வச்சுக்கலாங்க இப்போ நான் செஞ்சு வச்சுருக்கக்கூடிய எல்லா வாளையிலையும் மொத்தமாக எடுத்து வச்சுட்டேன் இதை நம்ம காலையில் ஒரு டிஃபன் மாதிரி கூட சாப்பிட்லாம் அல்லது சாயங்காலம் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் இன்னும் சொல்ல போனால் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது வேகும்போது பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாகவே அந்த அளவுக்கு சூப்பரான வாசனை வந்துக்கிட்டே இருக்கும் இப்போ நாம் இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சாச்சு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க நல்லா வைந்ததுக்கு அப்புறமா இதை தூக்கி கீழே வச்சிடலாம் ரொம்பவே டேஸ்டியான ஒரு வித்தியாசமான முறையில் செஞ்சுருக்கக்கூடிய இந்த சேமியா ரெசிபியை ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கமகம வாசனையோட அப்படியே வாயில் வச்சோடனே பாடா அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் நம்ம முதலே சொல்லியிருந்தோம் சேமியாவை கொஞ்ச நேரம் மட்டும்தான் தண்ணியில் போட்டு வைக்கணுன்னு அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா சேமியாவை நம்ம அதிக நேரம் தண்ணியில் போட்டு வச்சோன்னா சேமியா அதிகமான தண்ணி குடிச்சிடும் இதனால் ரொம்ப ஒட்டுற மாதிரி இருக்கும் ஆனால் நம்ம ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் மட்டும் போட்டு வச்சுட்டு வெளியே எடுத்தோன்னா சேமியா வேகிற அளவுக்கு தண்ணி மட்டும் அது குடிச்சிருக்கும் நம்ம சாப்பிடும்போதும் அந்த சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே கடிக்கும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்ங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்